நிலம் வாங்கின உடனே டபுள் ஆகணும், ப்ரைஸும் கம்மியாக இருக்கணும், அதுவும் இல்லாமல் மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே இருக்கணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான சைட்டை கொண்டு வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். Welcome back to Prop Needs. இந்த சைட் சென்னை டு பெங்களூர் எக்ஸ்பிரஸ் வேலேருந்து ஜஸ்ட் 600 மீட்டர்ஸில் இருக்குது. நம்ம பரந்தூர் நியூ கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட்லேருந்து ஜஸ்ட் 5 கிலோமீட்டர்ஸில் இருக்குது. இந்த சைட் வந்து ஒரு DTCP approved lay out. Square ஃபீட்டுக்கு rate என்னென்னு பார்த்தீங்கன்னா 2290 per square feet. ஒரு 13 to 15 lakhs இருந்ததுன்னா நீங்கள் ஒரு மினிமம் சைஸ் பிளாட்டை இந்த சைட்டில் நீங்கள் வாங்கலாம். இந்த சைட் கம்ப்ளீட்லி டெவலப் பண்ணியாச்சு. Black top road, street lights எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் என்ட்ரன்ஸில் ஒரு கிராண்ட் ஆர்ச்சை பார்த்துருப்பீங்க. என்ட்ரன்ஸில் நம்ம உள்ளே வரும்போது ரைட் சைடில் ஒரு க்ளப் ஹவுஸும் இருந்திருக்கும். சைட்டோட அம்யூனிட்டிஸ் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா வாக்கிங் ட்ராக் கொடுத்துருக்காங்க, கிட்ஸ் ப்ளே ஏரியா இருக்குது, ஷட்டில் கோர்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவென்யூ ட்ரீஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பிளாட்டுக்கும் ரோடுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கர்ப் வால் போட்டு கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. எட்ஜ் டு எட்ஜ் ரோட் போடுறதுனால ரோடு இன்னமும் வைடராக தெரியுது. சைட்டு பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குதுன்னு. இங்கே நீங்கள் பிளாட் புக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஈச் பிளாட்டில் வந்து ஒரு மேங்கோ ட்ரீயாச்சும் இருக்குது. ஸோ உங்களோட பிளாட்லேயும் ஒரு மேங்கோ ட்ரீ வரதுக்கான சான்சஸும் இருக்குது. நீங்கள் சைட்டு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஜஸ்ட் கீழே இருக்கிற நம்பருக்கு டயல் பண்ணுங்கள். டயல் பண்ண உடனே அப்பாயின்மெண்ட் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா உங்களுக்கு கேப் ஃபெசிலிட்டியும் ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த சைட் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் ஒன்று பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. மோஸ்ட்லி எல்லா ஃபேஸிங்லேயும் பிளாட்ஸ் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் சில கார்னர் பிளாட்ஸும் இருக்குது. இப்போவே நீங்கள் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ரைட் ஃபேஸிங் அண்ட் கார்னர் பிளாட்ஸை நீங்கள் புக் பண்ணலாம். சைட் அப்படியே பொறுமையாக பார்த்துட்டே போகலாம். டோட்டல் 8 ஏக்கர்ஸில் 170 பிளாட்ஸ் இருக்குது. ப்ளஸ் 4 கமர்ஷியல் பிளாட்ஸும் இருக்குது. இந்த சைட்டோட நெக்ஸ்ட் காம்பவுண்டில் பார்த்தீங்கன்னா எல்என்டியோட டேட்டா சென்டர் இருக்குது. காமனாக ஒரு பார்க்கு, சீனியர்ஸ்க்கான கார்னர் பார்க்கு, அது மட்டும் இல்லாமல் ஒரு காமன் போர்வெல்லும் கொடுத்துருக்காங்க ஓப்பன் ஸ்பேஸில். இன்னமும் எங்கே இடம் வாங்கலான்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கு இந்த சைட் நிஜமாகவே ஒரு எக்ஸலண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு. தயவு செஞ்சு உடனே கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். என்ன டேட்டு என்ன டைம்னு மட்டும் சொல்லுங்கள். உங்களோட வீட்டுக்கு கேப் அனுப்புகிறோம். ஆல்ரெடி வீடு கட்டிகிட்டு இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஒரு 2-3 வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. க்ளப் ஹவுஸ் பக்கத்தில் ஒரு சின்ன ஸ்விம்மிங் பூல் கொடுத்துருக்காங்க. சைட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு முன்னாடி மறுபடியும் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்யூச்சர் அப்டேட்ஸ்க்கு. நன்றி.